என் பேர் வந்து ஜெகநாதன். நான் கோயிலம்பாக்கத்துலேருந்து வரேன். நான் சாதாரணமாக ஒரு சின்ன பழக்கடை தான் வச்சுருக்கேன். எங்கே எங்கேயோ தேடி பார்த்தேன், எந்த இடமும் எனக்கு பிடிக்கல. நம்ம ஃபேமிலியில் வந்து அமரகடனில் முத முதல்ல ஒரு இடத்த பார்த்தேன், நல்லா எனக்கு பிடிச்சிருந்தது, வாங்கினேன். ரெண்டாவது ஒரு இடமும் திருப்பி நம்ம ஃபேமிலியில் வாங்கினேன். டூயர் பைல் சிட்டியில் வாங்கினேன். இன்றைக்கி ரெண்டு இடம் வாங்கியிருக்கேன். அதுக்கு நல்ல உதவி செஞ்சது நம்ம ஃபேமிலிக்கு மிக்க மிக்க நன்றி. ஒரு ஆறு மாதம் டைம் கொடுத்து எனக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாரு. எந்த ஒரு குறையும் இல்லை. இந்த ரெண்டாவது இடம் கடிச்சது தங்கத்துரை சாரால் தான். அவருக்கு மிகப்பெரிய தங்கத்துரை சாருக்கு ஒரு நன்றி. என் வாழ்நாள் ஃபுல்லாக நான் நம்ம ஃபேமிலிக்கும் தங்கத்துரை சாருக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்கிறேன், கடமைப்பட்டிருக்கேன். நம்ம ஃபேமிலி பில்டர்ஸில் பிடிச்ச விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, கஸ்டமரோடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனை புரிஞ்சுக்கின்னு அதுக்கு தகுந்த மாதிரி மரியாதை கொடுத்து நல்ல ஒரு அனுசரித்து நம்ம நம்ம ஃபேமிலின்றது பேர் மட்டும் இல்லாமல் இருக்கிற ஒர்க்கருங்களும் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியே இருந்து நல்ல இடத்த காமிச்சு இதெல்லாம் நல்லா இருக்கும், இந்த இடம்லாம் இப்படிலாம் நாளைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேமிலியில் ஒரு அண்ணன் தம்பி மாரி இருந்து காமிச்சு கொடுத்தது முதல் காரணம் தங்கத்துரை சார் தான். ரொம்பவே எனக்கு எனக்கு எந்த ஒரு அலைச்சலும் இல்லை. எனக்கு சுமத்தா நல்லா ஈஸியாகவே பண்ணி கொடுத்தாங்க. நான் எந்த ஒரு கஷ்டமும் பண்ணல. இடம் கரெக்டாக நான் கேட்ட மாதிரி எனக்கு அளவோட இடம் கிடச்சிது. நான் பேங்க் லோன் போகலான்னு பார்த்தேன். என்னால் வந்து என்னுடைய வருமானம் வந்து நிரந்தரமாக ஒரு வருமானம் கிடையாது. ஏன்னா நான் ஒரு சின்னதாக ஒரு பழக்கடை தான் வச்சுருக்கேன். அதனால் நான் ஒரு சிக்ஸ் மந்த்து டைம் கேட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு சம்பாரித்து இந்த இடத்த வாங்கினேன். ரிஜிஸ்ட்ரேஷனை பற்றி எனக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டம்லாம் வைக்கல நம்ம ஃபேமிலி பில்டர்ஸில். அதுவும் தங்கத்துரை சார் இல்லை முத்துப்பாண்டி சார் பற்றியும் சொல்லணும். அவரும் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணார். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு ஒரு இடத்துல உட்கார வச்சாங்க, கூப்பிட்டாங்க, கையெழுத்து போட்டோம், ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ஈஸியாக வெளியே வந்துட்டோம். லீகல் வைஸ் இடத்தோட டாக்குமெண்ட் வந்து நான் என்னோட ஜட்ஜி கிட்ட கேட்டேன். என்னோட கஸ்டமர் ஜட்ஜி இருக்கார், நான் அவர்கிட்ட கேட்டேன், பர்ஃபெக்டாக இருக்குது டாக்குமெண்ட்டை பற்றி, ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக சுத்தமாக இருக்குது. பொருளில் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு முதல் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இடம் வாங்கணும்னா எங்கே வேணாலும் வாங்கலாம், அதுக்கு தகுந்தது காசு இருக்கணும். நம்மக்கிட்ட காசு கிடையாது. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தா சிட்டிக்குள்ளே வாங்கியிருக்கலாம். அன்றைக்கி நான் பத்து லட்ச ரூபா போன இடம் இன்னும் பத்து கோடி போகுது. அன்றைக்கி அந்த பத்து லட்ச ரூபா இல்லை. இன்றைக்கி என்ன என் கையில் இருந்த காசுக்கு இன்னைக்கு திருப்பூரில் வாங்கியிருக்கேன். நான் வாங்குறப்போ ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்னா எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கூடி தான் இருக்குது. ஏன்னா என்னோட வரும் இப்போ நம்ம கையில் என்ன காசு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை விட நல்ல இடமாவே திருப்பூரில் கிடச்சிது. நாளைக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பூர் பெரிய சிட்டியாக இருந்ததுன்னா நான் அது வாடகை விட்டு கூட உக்காந்து நானும் என் மனைவியும் உட்காந்து சாப்பிடுவோம். அது ஒரு ஐடியா. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஃபேமிலியை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். தங்கத்துரை சாரை கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இவங்க நம்ம ஃபேமிலி நம்மளுக்கு எவ்வளோ முக்கியமோ தங்கத்துரை சாரும் எனக்கு முக்கியம். நம்ம ஃபேமிலின்ற வெறும் பேர் மட்டும் கிடையாது, நம்ம குடும்பத்தில் ஒரு அண்ணன் தம்பி எப்படி இருக்காங்களோ அதே போல தான் அண்டர்ஸ்டாண்டிங். வந்தோடனே தண்ணி கொடுக்குறதும் காஃபி சாப்பிட்றதும், ஒரு வெளியே இருந்து ஒரு பிஸ்னஸாக பார்க்காத ஒரு வீட்டுக்குள்ளே போனால் முதல்ல தண்ணி கொடுப்பாங்க, காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க. அது நம்மளோட தமிழ் வர்க்கத்தில் உள்ள பழக்கம்தான். அதேமாரி நம்ம ஃபேமிலியில் உள்ளே வந்தாலே ஒரு தண்ணி கொடுக்குறதும் ஒரு காஃபி கொடுக்குறதும் நம்ம ஃபேமிலியோட ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. சேர்மேன் சார் நான் இது வரையும் பார்த்ததில்லை.
ம்.
என் பையன் பார்த்துருக்கான், என் ஒய்ஃப் பார்த்துருக்காங்க. நான் பார்த்தது எல்லாமே நம்ம தங்கத்துரை சார் மட்டும்தான், வேறு யாரையும் நான் பார்த்ததில்லை.
தங்கதுரை. சரிங்க சார்.
முழுக்க அவர் தான். ஃபேமிலிக்கும் நம்ம தங்கத்துரை சாருக்கும் மிகப்பெரிய நன்றி.